மகம் ஜகம் ஆளும் என்று சொல்லப்படும் சிறப்பு பொருந்திய மக நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களைப் பற்றிய முழுமையான வீடியோ AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றி பார்ப்போம். முதலில் மக நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். மக நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். இதன் பொருள் மகத்துவமான ஒன்று. இதன் அடையாளக் குறியீடு சிம்மாசனம் அல்லது பல்லக்கு ஆகும். மேலும் மகம் ஜகம் ஆளும் என்ற பழமொழி மக நட்சத்திரத்தின் சிறப்பை சொல்லும். மக நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் சிம்ம ராசியில்தான் வரும். இது ஒரு ராட்சச கண நட்சத்திரம். இதன் மிருகம் ஆண் எலி. இதன் பறவை ஆண் கழுகு ஆகும். இதன் தேவதை விநாயகர் மற்றும் சூரிய பகவான். இதன் மரம் பாலுள்ள ஆலமரம் ஆகும். சரி, மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கலைத்திறமை உள்ளவர்கள். தலைமை தாங்கும் இயல்புகளும் அதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர்கள். கோபம், ஆத்திரம், பிடிவாதம், ஜெயிக்க வேண்டும் என்ற லட்சியம் ஆகியவை இந்த நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணங்கள் என்று சொல்லாம். புகழுக்காக எதையும் இழக்கத் துணிந்தவர்கள், மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுபவர்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாதவர்கள், சிறந்த பேச்சாளர்கள், வாதத்திறமை மிக்கவர்கள். மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆழ்வார்கள் என்று பழைய நூல்களில் குறிப்பிட்டிருந்தாலும் எல்லோருக்கும் அந்த யோகம் அமைவதில்லை. என்றாலும் ஆளுமை திறமை இவர்களுக்கு இயற்கையில் உண்டு. எனவேதான் அந்த பழமொழி இவர்களுக்கு பொருத்தமானது என்று சொல்லாம். எதிலும் தனித்தன்மை கொண்டவர்களாகவும் சுதந்திரத்தை விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் தலையிட்டு செய்வதை விரும்ப மாட்டார்கள். வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை மிக்கவர்கள். என்றாலும் எப்பொழுதும் உண்மையே பேசுபவர்கள். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணமிருக்கும் என்பதற்கேற்ப நியாயமான கோபமும் குணமும் இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார்கள். எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடியவர்கள். இளமையிலேயே சிக்கிர தசை வருவதால் சிறு வயதிலேயே சுகபோகங்களை அனுபவிப்பார்கள். அனுபவ அறிவு அதிகம். இவர்களுக்கு கல்வியில் தடை ஏற்படும். மகம் நட்சத்திரத்தினர் எளிதில் எதிலும் ஆசைப்பட மாட்டார்கள். விருப்பம் ஏற்பட்டுவிட்டாலோ அதில் மிக உறுதியாக இருப்பார்கள். ஆரம்பத்தில் தயக்கம், பின்பு மிகப்பெரும் சாதனை என்பதே இந்த மகம் நட்சத்திரத்தின் சிறப்பான இயல்பு என்று சொல்லாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தங்கள் கலாச்சார மற்றும் குடும்ப மரபுகளுக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார்கள். இவர்கள் மிக கடின உழைப்பாளிகள் மற்றும் லட்சியவாதிகள். மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பெரும்பாலும் வலிமையானவர்களாகவும் சுதந்திரமானவர்களாகவும் இயற்கையான கவர்ச்சி மற்றும் தலைமைத்துவ திறனுடனும் இருப்பார்கள். இந்த காரியத்தை செய்தாலும் ஆர்வத்துடன் செய்பவர்கள். மேலும் எந்த வேலையும் செய்யும் திறமைசாலி இவர்கள் எனலாம். இவர்கள் அழகானவர்கள், ரகசியம் காக்கக்கூடியவர்கள், அதிகாரிகளின் ஆதரவு, நல்ல மக்கள் தொடர்பு பெறுவார்கள். வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வார்கள். பொதுவாக இவர்களுக்கு மற்றவர்களுக்கு கீழே வேலை செய்ய பிடிக்காது. இவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும் என்றாலும் மன அழுத்தமும் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
மேலும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் திருமண வாழ்க்கை பொறுத்தவரை இவர்களை பாக்கியசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். நேரம் காலம் பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். இவர்களது நேர்மையே அடையாளமாகவும் பலமாகவும் இருக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு கஷ்டமான பணியை எடுத்துக்கொண்டாலும் அதை பாடுபட்டு செய்து முடிப்பார்கள். மேலும் அந்த பணி மூலம் பெரும் பணம் சம்பாதிப்பார்கள். பொதுவாக இவர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் ஆசை சற்று அதிகமாக இருக்கும். பணத்திற்காக எடுத்த பணியை கஷ்டப்பட்டு முடிப்பார்கள். பிறரிடம் கை கட்டி அடிமையாக வேலை செய்ய விரும்ப மாட்டார்கள். எந்த பணியிலும் தானே முதன்மையாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். மருந்து, மாந்திரிகம், ஜோதிடம், சரித்திரம், தர்க்கசாஸ்திரம், புராண இதிகாசம் ஆகியவற்றில் அதீத ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். சிலர் பழம்பெரும் கலைகளை ஆராய்ச்சி செய்வார்கள். இவர்களின் வாழ்க்கை செல்வ வளங்களுடன் அமைந்திருந்தாலும் அவ்வப்போது ஆன்மீகத்துக்கும் லௌகிகத்துக்கும் இடையே சிக்கி மன நிம்மதி இல்லாமல் தவிப்பார்கள். ஏனென்றால் தோல்வியை இவர்களால் தாங்க முடியாது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே வாதத் திறமை மிக்கவர்கள், சிறந்த பேச்சாளர்கள். எனவே இவர்களில் பலர் வழக்கறிஞராகவும் இருப்பார்கள். இமிடேஷன் ஜுவல்லரி, எஜெண்ட் தொழில், பாதுகாப்பு சேவை மற்றும் மருத்துவர் தொழில்கள் இவர்களுக்கு ஏற்ற தொழில் எனலாம். மேலும் பலர் பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பு, விளம்பர மாடல் போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். வக்கீல், நீதிபதி, ஜோதிட நிபுணர், வீட்டு உள் அலங்காரம், கட்டிட வடிவமைப்பாளர், புராதன கலாச்சாரம் மற்றும் நாகரிகம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடுவார்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை தொழில் நிறுவனங்கள், கட்டுமான நிறுவனம், தங்கும் விடுதிகள், திருமண மண்டபங்கள், வாடகை வருவாய், பிள்ளைகளால் வருமானம், செங்கல் சூளை, மரத்தொழில், மண் மற்றும் மணல் வியாபாரம், கிரானைட் மார்பிள் தொழில், அரசு காண்டிராக், பெரிய பாலங்கள், உயரமான கட்டிடங்கள் கட்டும் தொழில், மது ஆலைகள், தோல் நிறுவனங்கள், தோல் பொருட்கள் தயாரித்தல் போன்ற தொழில்கள் அமையும். மேலும் உணவுத் தொழில் பெருமளவில் கை கொடுக்கும். மக நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் தொழில் சார்ந்தவர்களாகவும் லட்சியவாதிகளாகவும் இருப்பார்கள். இவர்களின் தலைமைத்துவ திறன்கள் மற்றும் வலுவான பணி நெறிமுறைகள் காரணமாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை அடையும் திறனை பெற்று இருப்பார்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். கவர்ச்சியான மெலிந்த உடலழகை பெற்ற இவர்கள் சிற்றின்ப வேட்கை மிக்கவர்கள். பொதுவாக இவர்களுக்கு குரு நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். இவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியமே அதிகம். வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு அதிகமிருந்தாலும் எப்பொழுதும் எதையாவது மனதில் போட்டு குழம்பிக் கொண்டே இருப்பார்கள். உற்றார் உறவினர்களிடம் கூட வலிய சண்டைக்கு போக மாட்டார்கள். என்றாலும் வந்த சண்டையை விட மாட்டார்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் மேல் அதிக பாசம் இருக்கும். மேலும் இவர்களின் குழந்தைகள் அதிர்ஷ்டசாலி என்றுதான் சொல்ல வேண்டும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதையும் முன்கூட்டி அறியும் திறன் பெற்றவர்கள் என்பதால் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்வார்கள். காதல் திருமணம் செய்வதை விரும்புவார்கள். என்றாலும் சிலருக்கு மட்டுமே காதல் திருமணத்தில் முடியும். இளவயதிலேயே சுக்கிர திசை வருவதால் மக நட்சத்திரத்தில் பிறந்த பலருக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் குடும்பத்தை மிகவும் நேசிப்பார்கள். குடும்பத்தின் நலன் மற்றும் மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். தங்கள் குடும்பத்தினருடன் நல்ல உறவுகளைக் கொண்டு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை வாழ்வார்கள். இவர்களது குடும்ப வாழ்க்கை பெரும்பாலும் நிலைத்தன்மையாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளித்து ஒருமித்த சூழ்நிலையை உருவாக்குவார்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நண்பர்கள் என்று பார்க்கும்போது சில நண்பர்கள் மட்டும் இந்த நட்சத்திரக்காரர்களிடம் மிக உண்மையாக இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக இந்த நட்சத்திரக்காரர்கள் யாருக்கு வாழ்க்கை துணையாக அல்லது நண்பராகவோ அமைந்தால் அவர்களுக்குதான் மிகுந்த நன்மைகளைத் தரும். இவர்களுக்கு நண்பர்களால் பெரிய ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. எந்நேரால் இவர்களின் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மிக சாதாரணமானவராகத்தான் இருப்பார்கள். இவர்கள்தான் அவர்களுக்கு உதவி செய்யும் நிலை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. உங்களின் நட்பு கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பரணி, பூரம் மற்றும் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் வாழ்க்கைத் துணை அமைவதும் நண்பர்களைப் பெறுவதும் அளப்பரிய நன்மைகளைத் தரும். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்யும் எந்த ஒரு காரியமும் முழுமையான நன்மையைத் தரும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கைத் துணையாக அமைவதும் நண்பர்கள் இருப்பதும் மிகுந்த நன்மைகளைத் தரும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பாகே பிரிவினை செய்தால் அது இவர்களுக்கு சிறந்த லாபத்தை தரும். சொந்த வீடு, மனை வாங்க இந்த நட்சத்திரங்கள் சிறந்த எனலாம். திருவாதிரை, சுவாதி, சத்யம் இந்த நட்சத்திரக்காரர்களும் இவர்களுக்கு சிறந்த நண்பராக இருப்பார்கள். தொழில் வளர்ச்சிக்கு உடல் நலம் பெற வேண்டிய எடுத்துக்கொள்ளும் சிகிச்சைகள் தொடங்கவும் இந்த நட்சத்திரங்கள் உதவும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் இருக்கும் நண்பர்களால் இவர்களுக்கு நன்மை உண்டு. மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எல்லா விதமான சுப காரியங்களை செய்யலாம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது என்று பார்ப்போம் வாருங்கள். பொதுவாக மகம் நட்சத்திரக்காரர்கள் யாராலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து எப்படியும் தப்பிவிடுவார்கள். மேலும் இவர்களுக்கு உதவிகள் கேட்காமலேயே கிடைக்கும். ஒருவேளை சிக்கலில் சிக்கினால் மிகத் திறமையாக அந்த சிக்கலை உண்டாக்கியவர்கள் மீதே அதை திருப்பிவிடக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களின் வாழ்க்கைத் துணையாகவோ அல்லது நண்பர்களாகவோ இல்லாமல் இருப்பதே மிகவும் நல்லது. அப்படியிருந்தால் அவர்கள் இவர்களுக்கு துரோகம் செய்து வீழ்த்துவார்கள். இந்த நட்சத்திர நாட்களில் மேற்கொள்ளும் எதுவும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தோல்வியில்தான் முடியும். எனவே கவனம் அவசியம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ அமைந்தால் அவர்களால் நன்மையையும் இல்லை, அதேபோல் பெரிய தீமையும் இல்லை. தொழில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ஒப்பந்தங்கள் ஆகியவற்றை இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் தவிர்ப்பது நல்லது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் இருப்பவர்கள் நண்பர்களாக அமைந்தால் வேண்டாத சிக்கல்களில் சிக்கி சீரழிய வேண்டியது வரும். இந்த நட்சத்திர நாட்களில் மேற்கொள்ளும் எதுவும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிராக திரும்பும். உதவி செய்யதால் உபத்திரவத்தில் முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் எவை என்று பார்ப்போம். பரணி, திருவாதிரை, பூரம், சதயம், கார்த்திகை, பூசம், அஸ்தம், பூராடம், திருவோணம்.
பூரட்டாதி, உத்திரட்டாதி, அவிட்டம், உத்திரம், சித்திரை, விசாகம் ஆகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் கார்த்திகை, பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, விசாகம், பூராடம், பரணி, உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, அவிட்டம், அனுஷம், சதியம், பூசம், திருவோணம், சுவாதி ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். மகம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது மகம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். மக நட்சத்திரத்தில் அதாவது திருமணம், தாலிக்கு பொன் உருக்குவது மிகவும் நல்லது. மேலும் புதிய மற்றும் பழைய வாகனம் வாங்குவது, ஆயுதம் பயிலுவது நல்லது. களஞ்சியத்தில் தானியம் சேமிப்பதை மகம் நட்சத்திரம் வரும் நாட்களில் தொடங்கலாம். மேலும் மகம் நட்சத்திரம் வரும் நாட்களில் வேத விரதங்களை பூர்த்தி செய்வது, வாஸ்துப்படி வீடு கட்ட ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தங்கள் உடையில் மிக சுத்தத்தை விரும்பும் மக நட்சத்திரக்காரர்கள் தங்கள் உடல் நலத்தில் மிக அலட்சியமாக இருப்பார்கள். முதுகு வலி, படபடப்பு, மயக்கம், சிறுநீரகக்கல், வாந்தி மற்றும் பேதி மற்றும் மனநலக் கோளாறுகள் போன்ற நோய்களால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாதிக்கப்படலாம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் தண்டுவட ஜவ்வு, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். மக நட்சத்திரத்தில் உள்ள பெண்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள், அளவுக்கு அதிகமான கோபம், கருப்பைக் கோளாறுகள், இரத்தக் கோளாறுகள், மஞ்சள் காமாலை போன்றவை வர வாய்ப்புள்ளது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலின் பின்புறம் வலி ஏற்படும். மேலும் பின்மண்டை வலி, முதுகெலும்பு தேய்மானம், தலைவலி, அடிக்கடி காய்ச்சல், மூலம் தொடர்பான அவஸ்தைகள் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. இவர்கள் உடல் அதீத உஷ்ணமானது. எனவே குளிர்ச்சியான உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பலவீனம் என்ன என்று பார்ப்போமா? ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். பொதுவாகவே இவர்களுக்கு அதிகாரத்துணி அதிகம் இருக்கும். இவர்களுக்கு முன்கோபமும் அதிகம். கோபம்தான் இவர்களின் முக்கியமான எதிர்மறை குணமாகும். தவறு செய்கிறார்கள் என்றால் கண்டிக்கவும் செய்வார்கள், தண்டிக்கவும் செய்வார்கள். இவர்களில் பலருக்கு பெருமையும் ஆணவமும் அதிகமாக இருக்கும். திட்டமிட்ட படி காரியங்கள் நடக்காத போது அளவுக்கு அதிகமாக கோபப்படுவார்கள். மேலும் மிக விரைவில் விரக்தி நிலையை அடைவார்கள். இவர்கள் தங்களை விட தாழ்ந்தவர்கள் என்று யாரை நினைக்கிறார்களோ அவர்களை மிக இழிவாக பார்க்கும் போக்கிக் கொண்டு இருப்பார்கள். இவர்கள் குறுகிய மனப்பான்மை உடையவராக இருப்பார்கள். பேராசை, பொறாமை, முன்கோபம் போன்ற குணங்களைக் கொண்டவர்கள், சுயநலவாதிகள், ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறவர்கள், நன்றியை மறப்பவர்கள், எப்போதும் தான் முதன்மையாக திகழ வேண்டும் எண்ணுபவர்கள். மேலும் அவர்களின் திறமையின் மீது அவர்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கும். மற்றவர்களை சற்று ஏளனமாக பார்ப்பார்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கடின உழைப்பாளிகள் என்றாலும் ஆடம்பர பிரியர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். முதல் பாகம், அதாவது முதல் பாதம், குழந்தையின் தந்தைக்கு தன நஷ்டத்தை குழந்தை பிறந்து 5 மாதம் வரை உண்டாக்கும். ஈஸ்வரனுக்கு அபிஷேக ஆராதனைகள், கிரகசாந்திகள், தானங்கள் செய்திடலாம். 2 மற்றும் 4ஆம் பாதங்கள் சிறிதளவு தோஷம் உள்ளவை ஆகும். இந்த பாதங்களில் பிறந்தால் சிறிதளவு தோஷம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும்.
மூன்றாவது பாதத்தில் பிறந்த குழந்தை ஆண் குழந்தை என்றால் தந்தைக்கும், பெண் குழந்தை என்றால் தாயாருக்கும் தோஷத்தை உண்டாக்கும். இந்த நட்சத்திரத்தைச் சார்ந்தவர்கள் பித்ரு தேவதைகளை வழுவாது ஆராதனை செய்வது நல்லது. மேலும் திருக்கடையூர், ஸ்ரீவாஞ்சியம், திருமிச்சூர் ஆகிய திருத்தல வழிபாடுகளும் பெரும் நன்மை அளிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மக நட்சத்திர காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, நல்லது தானா நடக்கும். மக நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரம் ஓம் மகா அனகாய வித்மகே பித்ரியா தேவாய தீமகி தன்னோ மக பிரசோதயாத். மேலும் மக நட்சத்திரக்காரர்களின் சில விருட்சம் ஆலமரம் ஆகும், பொதுவானவை ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் ஆகும்.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மரத்தினை வழிபாடு செய்தால் நற்பலனை அடைய முடியும்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.